ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற மாணவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் அப்பா கூலி தொழிலாளி, அம்மா வீட்டு வேலைகள் செய்து குடும்பத்தை நடத்தினார். அருணுக்கு பள்ளிக்கு போக ஒரு ஜோடி ஆடை மட்டுமே இருந்தது. அது கூட பல இடங்களில் கிழிந்திருந்தது. நண்பர்கள் சிலர் அவனை பார்த்து கிண்டல் செய்தார்கள். ஆனால் அருண் மனமுடையவில்லை. நான் நல்லா படிச்சு பெரியவனாகணும், என் அம்மா அப்பாவை கஷ்டப்படாமல் வாழ வைக்கணும் என்று அவன் தினமும் தன்னிடம் சொல்லிக் கொண்டான். பள்ளியில் அவன் மிகவும் கவனமாக பாடங்களை கேட்டான். ஆசிரியர்கள் அவன் உழைப்பை கவனித்தார்கள். ஒரு நாள் ஆசிரியர் ஒருவர் அவனை அழைத்து, உன் ஆடையை பார்த்து யாரும் உன்னை மதிப்பிட முடியாது, உன் அறிவே உன்னை உயர்த்தும் என்றார். அந்த வார்த்தைகள் அருணுக்கு மிகுந்த உற்சாகம் தந்தது. வீட்டில் மின்சாரம் இல்லாததால் தெருவிளக்கின் கீழ் உட்கார்ந்து படித்தான். மழை வந்தாலும் காற்று வீசியாலும் அவன் படிப்பை நிறுத்தவில்லை. இறுதியில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்டத்தில் முதலிடம் பெற்றான். அரசு உதவித்தொகையுடன் கல்லூரியில் சேர்ந்தான். அங்கேயும் சிறப்பாக படித்து ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலை பெற்றான். பல வருடங்கள் கழித்து அவன் தன் கிராமத்துக்கு திரும்பி ஒரு பள்ளி கட்டினான். ஏழை குழந்தைகள் இலவசமாக படிக்க ஏற்பாடு செய்தான். ஒரு நாள் பள்ளியில் பேசும்போது அவன் சொன்னான்,
இருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு சவாலாக இருக்கலாம். ஆனால் உங்கள் கனவுகளை தொடர துணிந்தால் நீங்கள் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை.
கிழிந்த ஆடை என் வாழ்க்கையை கிழிக்கவில்லை, அது என் கனவுகளை இன்னும் வலுவாக்கியது. ஏழ்மை ஒரு தடை அல்ல, அது ஒரு தள்ளுபடி மட்டும். அருண் இன்று பலருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த உயரத்தையும் அடைய முடியும் என்பதை அவன் வாழ்க்கை நிரூபித்தது.